தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை உருவாக்குகிறவரே நன்றி அப்பா. பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே நன்றி. ஆசீர்வாதத்தை, இரக்கத்தையும் அன்பையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் அளவிட முடியாமல் கொடுக்கிறவரே உம்மை போற்றுகிறோம். அப்பா, நீர் உயர்ந்து உற்சாகப்படுத்தி வாழ்வின் நன்மைத்தனங்களை பெற எங்களை, எங்கள் வாழ்வை அன்னை மரியாளின் சந்திப்பினால் ஆசீர்வதித்தீரே, நன்றி. இந்த மாதம் முழுவதும் ஜெபமாலையை கையில் ஏந்துகிறவர்களாக எங்களை மாற்றினீரே. இந்த மாதம் முழுவதும் அன்பின் பிரசன்னம் எங்களோடு, எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு வெளிப்பட வழிநடத்தினீரே, நன்றி. எங்கள் உள்ளங்களில், இல்லங்களில் அன்னை மரியாளின் வழி நடத்துதல், அன்னை மரியாளின் பராமரிப்பு, அன்னை மரியாளின் பாதுகாப்பு நிரம்பி இருக்க செய்தீரே, நன்றி. இந்த இரவை ஆசீர்வதி. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை அன்னை மரியாளின் பரிந்துரை நிரப்புவதாக, அன்னை மரியாளின் ஆளுகை எங்களோடு இருப்பதாக. மன நிறைவு, மன ஆறுதல், மன சந்தோஷம் எங்களுக்கு கிடைப்பதாக. நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள அப்பா இந்த இரவை நீர் எல்லா விதத்திலும் அரவணைப்பீராக. இரவு முழுவதும் கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.